அதை நோக்கி பயணிக்கப் போகிறது. இன்று இந்த மாபெரும் கலந்தாய்வு கூட்டத்திற்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து வருகை தந்திருக்கும் எனது அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, என்னுடைய இந்த தேர்தல் களத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் எந்த இடத்தில் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பார்வையில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் தொடர்ச்சியாக அரசியல் அதிகாரத்தில் பின்தள்ளப்பட்டே இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், என்னுடைய தந்தை அதிமுகவில் பல ஆண்டுகளாக பயணித்து வருகிறார். ஆனால் அவருக்கு ஒரு சாதாரணமாக வழங்கக்கூடிய ஒரு வட்டச் செயலாளர் பதவி கூட வழங்க மறுக்கிறார்கள். ஒரு சாதாரண வழங்கக்கூடிய வட்டச் செயலாளர் பதவிக்கே நாம் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அந்த இடத்திலே நிகழ்த்த வேண்டியது இருக்கிறது. ஒரு கவுன்சிலர் பதவிக்காகவும் சில திராவிட கட்சிகளிலே நம்மளுடைய போராட்டத்தை அங்கே நிகழ்த்த வேண்டியது இருக்கு. ஏனென்று சொன்னால், இந்த சமூகத்திற்காக இந்த சமூகத்தை ஒரு பட்டியலில் அடைத்து வைத்திருக்கிறார்கள் அப்படி என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கு எங்காவது பதவிகள் வழங்கப்படுது என்றால் அது ரிசர்வ் தொகுதியில் மட்டும்தான் அவர்களுக்கு அந்த பதவிகள் வழங்கப்படுகிறது. தென் மாவட்டங்களிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாய சொந்தங்களுக்கு அவர்கள் வகிக்கக்கூடிய கட்சிகளில் அவர்களுடைய உழைப்புக்கு ஏற்றாற்போல் அவர்களுக்கு பதவி வழங்குவது கிடையாது.
பின்னாடி லைட் அமைச்சிடவா? அந்த டியூப் லைட்டை இங்கே பாருங்க, பின்னாடி இருக்கு.
அவரிடம் பணம் இருந்தாலும் சரி, பணம் இல்லாவிட்டாலும் சரி, அவர் அரசியலிலே நல்ல திறம்பட செயல்பட்டாலும் சரி, அவர்களுக்கு ஒரு வட்டம் போட்டு வைத்திருக்கிறார்கள். அது திராவிட கட்சியாக இருக்கலாம், தேசிய கட்சியாக இருக்கலாம், அல்லது புதிதாக துவங்கக்கூடிய கட்சிகளாகவும் இருக்கலாம். பொதுவாக கட்சிகளில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை ஒரு பார்வையிலே வைத்திருக்கிறார்கள். இந்த பார்வையை போக்க வேண்டும். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை உயர்த்தி அவர்களுக்கு ஒரு அதிகாரத்தை பெற்று தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சென்னையிலே நாம் எல்லாரும் பல்வேறு அமைப்புகளாக இருக்கவும் பல்வேறு கட்சிகளாக இருக்கவும் இந்த சமூகத்தை உயர்த்தி கொண்டு வர வேண்டும், அதிகாரத்தில் கொண்டு போக வேண்டும் என்ற நோக்கிலே நாம் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த ஒன்று கூடல் என்பது வரலாறில் பொறிக்கப்பட்ட நாள் இந்த நாள் என்பதை நான் இந்த இடத்துல பெருமையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்டம், திருநெல்வேலி, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, தமிழ்நாடு.
தேவேந்திர வேளாளர்கள் எங்கெல்லாம் பெரும்பான்மையாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இருந்து நம்மளுடைய கூட்டத்திற்கு இந்த சமூகம் அதிகாரத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இங்கே நம்ம எல்லாரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இங்கே வந்திருக்கக்கூடிய அரசியலில் பெரிய பெரிய அனுபவம் சார்ந்த நபர்களும் இருக்கிறார்கள், புதிதாக களத்திற்கு வந்த நபர்களும் இருக்கிறார்கள், ஏற்கனவே களத்தில் இருந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய நம் உறவுகளும் இந்த இடத்துல இருக்கிறார்கள். எல்லாருடைய கருத்துக்களையும் எப்படி இலக்கு 2026இல் தேவேந்திரர்களுடைய ஓட்டை சரியான முறையில் அறுவடை செய்ய வேண்டும் என்று நாம் அதற்கான வேலைகளை துவங்க வேண்டும். அதை எப்படி நாம் திட்டமிட்டு செயல்படுத்தலாம், எப்படி நாம் அதை வெற்றி பெறலாம் அப்படி என்பதை தான் இங்கு நாம் ஒன்று கூடியிருக்க இந்த நேரத்தை, பொன்னான நேரத்தை நீங்கள் நல்ல திட்டங்களையும் அடுத்த கட்டத்துக்கு இந்த சமூகத்தை நகர்த்தி கொண்டு போவதற்கான வேலை திட்டத்தையும் பெரியவர்கள் மற்றும் அரசியல் ஆசான்களும் இங்கே வந்திருக்கிறார்கள்.
பின்னாடி போனால் எக்கோ குறையுமா? எங்கே போனால்? பின்னாடி பின்னாடி போனால் இங்கே போனால்.
நமக்கு அந்த ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய கருத்துக்களை நகர்த்தி நேரங்களை சுருக்கி சரியான முறையிலே இந்த தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்களை 26இல் நாம் மிகப்பெரிய அதிகாரத்தை நோக்கி கொண்டு போவோம் என்று சொல்லி எனக்கு இந்த பேச வாய்ப்பளித்த அன்பு உறவுகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.